Welcome back to Sathyam Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு செட்டிநாடு உணவு வகை. அதனுடைய பேர் Chettinad Chicken Kurma. வீட்டில் பொதுவாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா அதெல்லாம் செஞ்சோன்னா அதுக்கு இந்த டிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது எப்படி செய்கிறாங்க அப்படின்றத நம்ம நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
வணக்கம். அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் செஃப் தமிழரசன். இப்போ செய்ய போகிற டிஷ் வந்து Chettinad Chicken Kurma. அது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு இப்போ பார்ப்போமா. சிக்கன் இந்த மாதிரி நமக்கு என்ன மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி சிக்கன் இந்த சைஸில் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கணும். தாளிக்க தேவையான பொருட்கள் வந்து நம்ம இது வந்து யூஸ்ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் கூடுதலாக கொஞ்சம் சுவை நல்லா கிடைக்கும். கோழி சிக்கன் குருமாங்கிறதுனால தேங்காய் எண்ணெய், சோம்பு, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியது, பச்சை மிளகாய் தேவையான அளவு, தக்காளி, தயிர், தேங்காய், பச்சை மிளகாய், முந்திரி, சோம்பு, இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கணும். இப்போ எப்படி செய்கிறோங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சுட்டு தேங்காய் எண்ணெய். இப்போ நம்ம சமையல் எண்ணெயில் செய்கிறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் எப்போவுமே வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். தேங்காயும் அதே மாதிரி தான். சமையல் எண்ணெயை விட அதில் ருசி வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். நம்ம இந்த சமையல் எண்ணெயும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம மெயினான காரமே வந்து ம மிளகாய் பொடி நம்ம சேர்க்குறது இல்லை. இதுக்கு பச்சை மிளகா காரம் தான். மசாலா தேங்காய் மசாலாவோடையும் சேர்க்குறதுனால நம்ம இதில் ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக தேவையான அளவு இது பண்ணால் போதும். நம்ம பிராய்லர் சிக்கன்லேயும் இந்த சிக்கன் குருமா செய்யலாம், நாட்டுக்கோழியிலையும் செய்யலாம். அது நம்ம தேவைக்கு வசதிக்கு ஏற்ப செஞ்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. உளுந்து, சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் லேசாக செவந்த உடனே கருவேப்பிலை, இந்த இடித்த பூண்டு. இந்த பூண்டு வந்து நம்ம சமையலில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இது பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் போதுமானது. இந்த பச்சை மிளகாய் போட்டு லைட்டாக செவந்தோடனே இது குருமா வந்து நம்ம கிரேவி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், இது ரொம்ப நம்ம ப்ரௌனிஷாக இது பண்ண வேணாம், ஏன்னா கலர் கொஞ்சம் இதாக வரும். நம்ம ஏற்கனவே தேங்காய் மசாலா சேர்க்கறதுனால இஞ்சி பூண்டு விழுது லேசாக சிறிதளவு. இந்த இஞ்சி பூண்டு விழுது வதங்கின உடனே சிறிதளவு தனியா பவுடர், தக்காளி சிறிதளவு. இந்த மாதிரி நம்ம வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இந்த சிக்கனையும் அதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏன்னா சிக்கன் வந்து அதில் கொஞ்சம் அந்த மசாலாவோட ஸ்ப்ரெட் ஆகணும். சிறிதளவு மஞ்சள் தூள், இந்த மாதிரி நல்லா ஒன்றோட மிக்ஸ் ஆன பிறகு தண்ணி கொஞ்சம் அந்த சிக்கன் மூழ்கிற அளவு தண்ணி கொஞ்சம் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் பண்ண விடணும். எங்கள் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தில் முக்கியமான உணவில் இந்த சிக்கன் குருமாவும் ஒரு நல்ல சைட் டிஷ். இது டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு இது சிக்கன் குருமா. இன்னொன்று, நம்ம சாதாரணமாக எல்லா நாள்லேயும் வீட்டில் செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு இந்த செட்டிநாடு சிக்கன் குருமா. இது வந்து செட்டிநாடு டிஷ்லேயே வந்து சிக்கன் ஐட்டத்தில் இந்த குருமா முறையில் செஞ்சு சாப்பிட்றது வந்து டேஸ்ட்டு நல்ல அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம அது தேங்காய் எண்ணெயிலையும் செய்கிறதுனால கூடுதலான ஒரு சுவை இதில் அதிகமாக மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. வந்து சாப்பிடும் பொழுது என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்கிறத காட்டிலையும் என்னென்ன மாதிரி ஹெல்த்லி என்ன இது சமையலில் எந்த அளவுக்கு நமக்கு இதாகுது அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து இத்தனை வருஷம் ஐம்பது வருட சேவையில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே ஹெல்த்தியான ஃபுட்டு நாங்கள் திருப்பி திருப்பி அதை அவங்களுக்கு கொடுக்கறதுனால தான் முக்கியமாக கஸ்டமர் வந்து எங்களுக்கு வாடிக்கையாளர் இந்த அளவுக்கு நாங்கள் மக்களை சென்றடைஞ்சிருக்கிறதுக்கு முக்கிய காரணமே ஹெல்த்தி ஃபுட்டு தான். அதில் இந்த சிக்கன் குருமாவும் முக்கியமான ஒரு நல்ல உணவு. சிக்கன் பாயில் ஆகிட்டுருக்கு.
இந்த மாதிரி பாயில் ஆன பிறகு ஆகும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேங்காய் மசாலாவை இதில் நம்ம ஆட் பண்ணிடணும். ஏன்னா திருப்பி ஒரு தடவை நம்ம இதை கொதிக்க வைக்கணும். மசாலா இப்போ ஆட் ஆனவுடனே இந்த சிக்கன் குருமா வந்து நம்ம ரொம்ப திக்கு மசாலா டைப்லேயும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்க, கொஞ்சம் நமக்கு லிக்யூடாக தேவைப்படுது அப்படின்னாலும் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதனோட கலரே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையாக இருக்கும். இது கொதி வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல திக்னஸ் கிடைக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணணும். ஒரு டூ மினிட்ஸ். சமையல் நிகழ்ச்சியிலே ரொம்ப ஒரு மக்களுக்கு அதிக அளவில் பயன் தரக்கூடிய நல்ல ஒரு விஷயங்களையும் தெளிவுபடுத்திக்கலாம். நீங்களும் அதை செஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு திருப்தி ஏற்படும். எல்லா நாளும் நம்ம வீட்டில் எல்லா வகையான உணவுகளும் செய்ய முடியாதவங்க நம்ம கடைக்கு வரும்பொழுது அவங்க பெரிதளவில் வீட்டில் என்ன முறையில் அவங்களுக்கு கிடைக்குதோ அதை விட நல்ல முறையில் அவங்க செஞ்சு கொடுக்க முடியுது அப்படிங்கிறதையும் அவங்க ரொம்ப பாராட்டிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சில டிஷ்களைங்கிற ஒரு நல்ல இதில் தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியும் நாங்கள் செஞ்சு காமிச்சிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஃபைனலாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி நம்ம கொஞ்சம் கீ கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த இடித்த பூண்டு. இப்போ நமக்கு தேவையான சூடான சுவையான சிக்கன் Chettinad Chicken Kurma அஞ்சப்பரின் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். பிரியாணிக்கும் கூட சைடிஷ் உணவாக எடுத்துக்கலாம். சப்பாத்தி, பரோட்டா, ரொட்டி, இடியாப்பம், தோசை, இட்லி, டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே இது நல்ல சூட்டபுளாக இருக்கும். அதிக காரமும் இருக்காது, தேவைப்படாது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அஞ்சப்பரின் சூடான சுவையான சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி இப்போ சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மேலே நம்ம அஞ்சப்பரின் சூடான சுவையான சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.